சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னை மனதளவில் காயப்படுத்தினாலும் இது உண்மையான ஒரு செய்தி. இவருடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வு நடக்கப் போகின்றது. சரி, அது எதிரின் இல்லத்தில்தானே என்று நினைத்து நீ சாதாரணமாக விட்டுவிடவும் முடியாது. அந்த அளவிற்கு உன்னுடைய மனதை பாதிக்கக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறப்போகின்றது. உன் அப்பா என்று உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ முழுமையாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிரினுடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வானது நடக்கப் போகின்றது. அதனால் பாதிக்கப்படக்கூடியது யார் தெரியுமா? நீதான். ஏனென்றால் எந்த ஒரு உயிருக்கும் இங்கே இறப்பு என்ற ஒன்று நிச்சயமானது என்பதனை நாம் உணர்ந்திருந்தாலும் அதை நாம் நடக்கக்கூடாது என்று தான் ஆசைப்படுகின்றோம் அல்லவா? அப்படித்தான் நீயும் எதிரியாகவே இருந்தாலும் அங்கே எந்த ஒரு இழப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அவர்கள் மனம் திருந்தி நம் மீது கொண்ட கோபத்தை குறைத்து கொண்டாலே போதும் என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் உனக்கு பலவிதமான எண்ணங்களை தந்து கொண்டிருக்கும் பொழுது கூட என் குழந்தை இதையெல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பது உண்மை. அதை நீ நம்புகிறாய் என்றால் நிச்சயமாக இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ முழுமையாக செவி கொடுத்து கேள். எதிரியின் இல்லத்திற்கு எதனால் இது போன்ற ஒரு கஷ்டம் வர வேண்டும்? எல்லாம் அவர்கள் செய்த பாவம்தானே. காரணம், எதிரியாக இருந்தாலும் இவர்கள் உன்னோடு பழகிய நாட்கள் நண்பனாக இருந்து எதிரியாக மாறியவர்கள் உனக்கு ஆபத்து நேரத்தில் பல உதவிகளை செய்தவர்கள், எப்பொழுதும் உன் மீது அக்கறை கொண்டவர்களாக நடந்து கொண்டவர்கள். அவர்கள் வீட்டில் ஒரு கஷ்டம் என்றவுடன் என் குழந்தைக்கு பழைய நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருகின்றது. நாம் இவர்களோடு எப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தில் இருந்து கொண்டிருந்தோம், இவர்களோடு எத்தனை அன்பை கொடுத்தோம், இந்த நட்பு காலம் முழுவதும் தொடரும் என்றல்லவா நினைத்தோம். ஆனால் கடைசியில் இந்த நட்பை நமக்கு எதிரியாக மாறிவிட்டதே என்று நினைத்து என் குழந்தை நீ வருத்தம் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக உணர வேண்டும். மன மகிழ்ச்சியோடு என் குழந்தை எதையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்கும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். இந்த சாயப்பா உன் முன்னால் என்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளாமல் நீ விட்டுவிட வேண்டாம். எதையுமே சற்று புரிதலோடு என் குழந்தை நீ எடுத்துச் சென்றால் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நட்பு எதிரியாக மாறியதற்கு என்ன காரணம்?
என் குழந்தையே, உன் மீது அவர்கள் கொண்ட பொறாமை எண்ணங்கள் தானே இதற்கு காரணம். உன் மீது பொறாமை எண்ணங்கள் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அதிகப்படியான கவனம் கொண்டு இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்க தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் எந்த அளவிற்கு உனக்கு உறுதுணையாக இருந்தார்களோ, ஆரம்பத்தில் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதையெல்லாம் உறுதியாக கொடுத்தார்களோ, ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது கூட உனக்கு சற்றென்று அவர்கள் நினைவுதான் வரும். நிச்சயமாக இவர்கள் இருக்கும் பொழுது நமக்கு எந்த துன்பமும் இல்லை என்று தான் எண்ணிக்கொண்டிருந்தாய். அதனால் எப்படிதான் இவர்கள் மனது மாறியது என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இவர்கள் எப்படி இது போன்ற எண்ணங்களை எல்லாம் கொண்டார்கள், எப்படி இவர்கள் இது போன்ற விஷயத்தை எல்லாம் நம் மீது செலுத்த நினைத்தார்கள் என்று சொல்லி மிகுதியான வேதனைக்கு நீ இப்பொழுது ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த நட்பினுடைய பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அதே நட்பை தனக்கு எதிரியாக சந்திக்க வேண்டிய நிலை வரும் என்று ஒரு துளி அளவும் என் குழந்தை, ஒரு துளி அளவும் என் குழந்தை நீ எதிர்பார்க்கவில்லை. இதனையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம், சரியாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம், உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம். என் குழந்தையின் வாழ்க்கை நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா சொல்ல வருகின்ற விஷயம் இப்பொழுது உனக்கு பாதி புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என்ன தெரியுமா என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் கலங்காதே. உன்னோடு எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒரு எதிரி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நட்பை கொன்றுவிட்டு மாறி இருக்கிறார். அப்படியென்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் எதையும் என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்து விட வேண்டும். ஏனென்றால் இந்த மனித மனம் எப்பொழுதும் எப்படி வேண்டுமானாலும் மாறும். பணம் என்ற ஒன்றை நட்பை தாண்டிய ஒரு முக்கிய பங்கினை உனக்கு இவர்களுக்கும் இடையில் வந்திருக்கின்றது. நட்பை என்ற ஒன்றை கூட இவர்கள் பெரிதாக நினைக்கவில்லை. பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இருந்தால் உன்னை தேடி வருவார்கள். பணம் இல்லை என்றால் நிச்சயமாக உன்னை அப்படியே விட்டு விடுவார்கள். இதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இத்தனை காலமும் இருந்திருக்கிறது. பணம் இருக்கிறது இல்லை என்பது ஒரு புறம், இன்னொரு புறம் என் குழந்தை அவர்களை விட நீ குறைவாக குறைவாக எதிலும் இருக்க வேண்டும். அதாவது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அவர்களிடத்தில் உதவிக்காக போய் நிற்க வேண்டும். என்ன நடந்தாலும் அவர்களிடத்தில் முன்னால் நின்று உதவி என்று நீ கேட்க நிற்க வேண்டும். ஒன்று, அதிக பணம் கொண்டு அவர்களுக்கு சமமாக இருக்க வேண்டும், அல்லது ஒன்றும் இல்லாமல் அவர்களிடத்தில் கையேந்தி நிற்க வேண்டும். இந்த இரண்டும் தான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. மாறாக அவர்களை விட அதிகப்படியான நிலைக்கு நீ சென்றுவிடக்கூடாது. எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் சிறு சிறு முன்னேற்றங்கள், சிறு சிறு முயற்சிகள் என்று நீ முன்னேறத் தொடங்கினாயோ அப்பொழுதே அவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய தொடங்கிவிட்டது. அது மட்டுமல்ல, இவர்கள் உன்னோடு பேசிய காலங்கள் என்ன சற்று நீ சிந்தித்துப்பார். எப்பொழுதுமே யாரையாவது பற்றி பேசிக்கொண்டிருப்பது, எப்பொழுதும் பணம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பது என்று தான் இவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது உண்மையான அன்பு போல தோன்றிவிட்டது. இவர்களை விட்டால் நமக்கு ஆதரவுக்கு யாருமே இல்லை என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் நீ வளர்த்து கொண்டாய். இதையெல்லாம் எந்த நாளிலும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எந்த நாளிலும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள இப்பொழுதே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வரக்கூடிய விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் என்று எல்லாவற்றிலும் இந்த நட்பு உடனிருந்து அத்தனையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது தான். இப்பொழுது உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். எதிராக நிற்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல விஷயங்கள் நடத்த விடாமல் பல விதமான துன்பங்களையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாவங்களை சேர்க்க தொடங்கிவிட்டார்கள். பாவத்தினுடைய பலனை அனுபவிக்க வேண்டிய நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது என்று தான் இந்த அப்பா நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ இந்த நொடி இவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது என்று சொன்னவுடன் பழைய நினைவுகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறாய் அல்லவா? இவர்களோடு நாம் எப்படி துள்ளி குதித்தோம், இவர்களோடு நாம் எப்படி பழக்கத்தில் இருந்து கொண்டிருந்தோம், ஒன்று எந்த அளவிற்கு நாம் ஆயிரம் வகையில் அவர்களுக்கு மனதளவில் ஆறுதலை கொடுத்தோமே என்றெல்லாம் என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்பொழுதுமே பலவிதமான இடங்களுக்கு மத்தியில் நிற்கும் பொழுது மனம் வேதனைப்பட்டு சிக்கி அதற்கு நமக்கு கை கொடுத்த ஒருவரை நாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம். இவர்களும் அப்படி உன்னோடு இருந்த நினைவுகள் எல்லாம் உன் மனதில் இருக்கின்றது. அதனால்தான் சாயப்பா, இவர்கள் இல்லத்தில் ஒருபோதும் தீய விஷயங்கள் நடக்க வேண்டாம், அவர்கள் இல்லத்தில் துக்க நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டாம் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? இவர்கள் செய்த பாவத்தின் பலன், இவர்கள் செய்த கர்ம வினைகள் என்று இவை எல்லாமும் இந்த சம்பவத்தை நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டது. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, நீ இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய மனதை உண்மையாக செலுத்தி நீயாக உன்னுடைய தொழிலில் நீயாக உன்னுடைய முன்னேற்றத்தில் முழுமையாக இறங்கிவிட வேண்டும்.
யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. இந்த நம்பிக்கை இன்று உன்னை எந்த நிலையில் கொண்டு வந்து விட்டது என்று பார்த்தாய் அல்லவா? நாம் இன்னொருவர் உதவி செய்வார்கள் என்று நினைத்து எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கிவிடக்கூடாது. எப்பொழுது வேண்டுமானாலும் காலை வாரி விட்டு விடுவார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் உனக்கு மிகுதியான கஷ்டங்களை கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்து இந்த சூழ்நிலை மறந்து உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு தர வேண்டும். அந்த நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் இந்த சாயப்பா நடத்தக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் செய்த பாவத்திற்கு ஒரு துக்க நிகழ்வு அவர்கள் வீட்டில் நடக்கப் போகிறது. ஒரு உறவை அவர்கள் இணைக்கப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கும் தெரியுமா? ஒன்று, அவர்கள் வளர்க்கின்ற நாய், பூனை இது போன்ற வளர்ப்பு பிராணிகள் என்னுடைய உயிரை இது பறிகொடுக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. இது அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவர்களின் உயிரை பறிப்பதல்ல, இது அவர்களுக்கு பிடித்த ஒரு இழப்பு. அவர்களின் மனதை பெரிதாக பாதிக்கப் போகின்றது. ஆனாலும் அந்த சூழ்நிலையிலாவது அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக தன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் அவர்கள் உனக்கு செய்த கஷ்டங்கள், அவர்கள் உன்னை படுத்தி எடுத்த ஒவ்வொரு விஷயங்கள் என்று சொல்லி இவை எல்லாமே உன்னை சரியாகத்தான் வைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது போலத்தான் இந்த சிறு உயிரினத்தினுடைய உயிரை குடிக்கப் போகிறது. இவர்கள் செய்த பாவங்கள் இது மட்டும் அல்ல, அவரவர்களுக்கும் உயிர் இல்லையா? அவர்களும் உயிர்கள் தானே. அவர்கள் இழப்பை மட்டும் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று கேட்கலாம். அதாவது அவர்களின் நிலத்தில் எதையும் பழிவாங்க முடியும், எப்பேற்பட்ட உயிருக்கும் துரோகத்தை செய்ய முடியும், எப்பேற்பட்ட உயிரையும் அங்கிருந்து எடுத்துச் செல்ல முடியும். ஏனென்றால் பாவத்தின் பலன் அத்தனை அதனை அனுபவிக்க அதிகமாக இருக்கின்றது. தன்னை நம்பியவருக்கு செய்த துரோகம் அத்தனை அதிகமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளின்படி நீ கேட்டு நடந்து நான் சொல்லப் போகின்ற இந்த உயிரினமானது நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் இன்னும் சில நாட்களில் தன் உயிரை விடக்கூடிய ஒரு உயிராகத்தான் இருக்கும். யாரையும் அவ்வளவு எளிதில் மிகுந்த வேதனைப்படுத்த யாரும் நினைப்பதில்லை. அதிலும் குறிப்பாக உன் அப்பா நான் யாருக்கும் சற்றென்று மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்க நினைப்பதில்லை. ஒரு சிறிய பயத்தை அவர்களுக்கு காட்ட வேண்டும், தெய்வம் இருக்கிறது என்று காட்ட வேண்டும், அதனால்தான் இதை செய்கின்றேன் என்று எந்த துரோகத்தை செய்தாலும் சரி, யார் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் கட்டுப்படுத்த நினைத்தாலும் சரி, அவர்களுக்கு இதுதான் முடிவு என்பதை உன் சாயப்பா வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.